கலாக்கா, மாப்பிள்ள போட்டோ வச்சிருக்கேன், எல்லாரும் பாக்குறீங்களா?
அட, மாப்பிள்ளை போட்டோ வந்துருச்சா? ஏக்கா, மாப்பிள்ளை என்ன ரொம்ப வயசானவனா? போட்டோவை காட்டு.
பாரு போட்டாவ, அவளுக்கு கள்ள புத்தி இருக்கிறதுனால தான் அங்க வீட்டுக்கு வரல, ஓடிட்டா.
ஐயையோ, இது என்ன மாப்பிள்ளை இப்படி இருக்கா? ஏக்கா, காபி கொஞ்சம் குடிக்கிறியாக்கா?
எப்பா, என்னைக்கு உன் வீட்டுக்கு வந்தேன்னா அன்னையிலேருந்து எனக்கு இந்த காப்பி குடிக்கிற ஆசையே போயிட்டு. உன் மருமவ அரை லிட்டர் பாலில் 1 லிட்டர் தண்ணியை ஊத்துறா, விளங்கும். காப்பியெல்லாம் வாயில வச்சா கொழனி தண்ணி மாதிரி இருக்கு.
சரிக்கா, கோவப்படாத. வீட்ல ஆட்கள்லாம் அதிகமா இருக்காவளாக்கா, அதனால கொஞ்சம் தண்ணி சேர்த்திருப்பா. உனக்கு வேணா நான் கொஞ்சம் தண்ணி ஊத்தாம பாலை காய்ச்சி தர சொல்றேன், சரியாக்கா?
அதை பண்ணு முதல்ல. நமக்கெல்லாம் அரை டம்ளர் குடிச்சாலும் ருசியா குடிச்சாதான்ப்பா உள்ள போவோம். நீங்கெல்லாம் எப்படிதான் குடிக்கிறீங்களோ, அப்பாடி.
கலாக்கா, ஏ வா நீலாம்பரி, வா, எப்படி இருக்க?
எனக்கு என்னக்கா, நான் நல்லா இருக்கேன். கலா, இந்த பிள்ளை யாரு?
ஏக்கா, நம்ம பக்கத்து வீட்டு பிள்ளைதாக்கா.
ஓஹோ, அப்படியா? மூஞ்ச பாரு.
என்ன நீலாம்பரி, ரொம்ப சந்தோஷமா இருந்த மாதிரி இருக்கு, என்ன விஷயம்? ஒன்னா பொண்ணு பார்க்க எதுவும் வராங்களா?
என்ன கலா, இந்த பிள்ளைக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையா? மூஞ்ச பார்த்தா முத்தன மூஞ்சி மாதிரி இருக்கு.
ஏக்கா, அப்படியெல்லாம் பேசாதக்கா, அந்த பிள்ளை மனசு சங்கடப்படும்ல. வயசெல்லாம் கம்மிதான், மாப்பிள்ளை இன்னும் தேடிக்கிட்டே இருக்காவுக்கா, இன்னும் ஒண்ணும் அமையல.
சரி சரி, நான் ஒண்ணும் வாயை திறக்கலப்பா, என் பாடு பேசாம இருக்கேன்.
நீலாம்பரி, அக்கா சும்மா விளையாட்டுக்கு பேசினாமா, நீ எதுவும் தப்பா எடுத்துக்காத என்ன?
பரவாயில்லக்கா, நம்ம அக்கா தானே, இருக்கட்டும், நான் ஒன்றும் நினைக்கல.
நீலாம்பரி, என்ன விஷயமா சொல்லு.
சொல்றேன்க்கா. ஏக்கா, எனக்கு தெரிஞ்சவங்க சொன்னாங்கக்கா, ஒரு பையன் ஒன்று இருக்கானா, அந்த பையன் ரொம்ப நல்ல பையனுக்காங்கக்கா. ஆனா அம்மா கிடையாது பார்த்துருங்க, அப்பாவும் அக்காவும் தான் இருக்காவ. எம்மாடி, உனக்கு மாப்பிள்ளை பிடிச்சிருந்தனா கல்யாணம் பண்ணு, அதை எதுக்கு என் தங்கச்சிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கா? அக்கா, எனக்கு இல்லக்கா, கலாக்கா மகளுக்கு தான் சொன்னேன்.
என்ன நீலாம்பரி, எங்க வீட்டு நிலைமை தெரிஞ்சு கூடவா நீ இப்படி பேசுற? கல்யாணம் முடிச்சு வைக்கிற அளவுக்குலாம் எங்கிட்ட காசும் கிடையாது. அந்த பிள்ளை வேற படிச்சுக்கிட்டே இருக்கு, நாங்க இன்னும் அதை பத்தி யோசிக்க கூட செய்யல.
என்னக்கா, எல்லாரும் காசு பணம் வச்சுக்கிட்டா கல்யாணத்துக்கு வரேன்னு தேடுறாவ. முதல்ல பையனை பாப்போம், பிடிக்குதான்னு பாத்துக்கலாம், அப்புறம் எல்லாம் நடக்கும்க்கா. எப்படி நடக்கும்? கல்யாணத்துக்கு நீ வேணா நகை கொடுக்குறியா என் தங்கச்சி மவளுக்கு? உங்களுக்கு நான் மாப்பிள்ளையும் பார்த்து கொடுக்கணும், நகையும் கொடுக்கணும், விட்டா கல்யாணத்தையும் எல்லாம் பண்ணி வைன்னு சொல்லுவே போல இருக்க. நல்ல கதையா இருக்க. அம்மாடி, இங்கெல்லாம் எந்த பணமும் கிடையாதுமா. பிள்ளைய கல்யாணம் கட்டி கொடுக்க இன்னும் 4-5 வருஷம் ஆகும். நீ வேணா அந்த மாப்பிள்ளைக்கு வேற பொண்ணு இருந்தா சொல்லு. கலாக்கா, நீங்க சொல்லுங்க. மாப்பிள்ளை நல்ல தங்கமான பையன்க்கா, நல்ல வசதி வேற. உங்க மக வேற இங்க கஷ்டத்தை தான் அனுபவிச்சிட்டு இருக்கா, அங்க போயாவது நல்லா இருக்கட்டுமே.
வேண்டாம் நீலாம்பரி, எங்க அக்கா சொன்ன மாதிரி இப்ப எங்க வீட்டுல எதுவுமே கிடையாது, அப்புறம் பாத்துக்கலாம்.
சரிக்கா, நான் வாரேன். சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்லிட்டேன், இதுக்கு மேல உங்க விருப்பம். எதுக்கும் இந்த விஷயத்தை பத்தி உங்க மொவங்கிட்ட கொஞ்சம் கேட்டு வச்சுக்கோங்க.
ஆ சரிம்மா.
கலா, உன் மருமவ லட்சணத்தை பாத்தியா?
எங்க அவகிட்ட நீ நகையை வாங்கிருவியோன்னு பயந்து ஓடுறா பாரு.
என்னத்த பேசுறா? அதுக்காக மருமகிட்ட போய் நான் நகையை வாங்கிட்டு இருக்க முடியுமா? என்ன நினைப்பாவ?
ஏய் என்ன கலா, நான் என்ன ஊர் உலகத்துல இல்லாததையா சொல்லிவிட்டேன்? இந்த சொத்து இந்த வீடு எல்லாமே உன் மொவனுக்கு தானே கொடுக்க போறா. அப்போ உன் மொவனுக்கு அவ நகை கொடுக்கறது ஒன்றும் தப்பு இல்லையே.
சும்மா இருக்கா, நீ வேற ஒண்ணு பேசிட்டு கிடக்குறிய. நான் என்ன பெரிய மாளிகையே கட்டி வச்சிருக்கேன், ஒரு வாட்டு வீட கட்டி வச்சிருக்கேன், அதுக்கே ரெண்டு மொவன் வேற இருக்கான். பிரச்சனை தானக்கா வரும், உடுக்கா. கடவுள் இருக்கா இருக்கா, அவர் நினைச்சா நடத்துவாரு. இல்லனாலும் அந்த பிள்ளை வீட்டோட கொஞ்ச நாளைக்கு இருக்கட்டும், ஒன்னும் பிரச்சனை இல்ல.
ஆயிரம் சொல்லு கலா, மருமக மருமகா தான். இதே இது மகளா இருந்தா அவ நகையை கலட்டி கொடுத்துருப்பாள்ல. இந்த பக்கத்து வீட்டுக்கார பிள்ளை வேற சொல்லுது இது நல்ல சம்பந்தன்னு. சரி நம்ம நாத்தனார் எங்க இருந்தாலும் நல்லபடியா வாழ்ந்துட்டு போறான்னு அந்த எண்ணெல்லாம் இவளுகளுக்கு இருக்கவா போருக்கா? இவ்வளோ இவ்வளோ மட்டும் நல்லா இருந்தா போதும்.
சரி வீடுக்கா. அத்தை என்ன பூமாரி நகையெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்க, எதுக்குமா?
இந்தாங்க அத்தை, இந்த நகையை வாங்கிக்கோங்க.
என்னடி என் தங்கச்சி கிட்ட நகை இல்லைன்னு உடனே உன்கிட்ட தான் நகை வச்சிருக்கேனே சீனு போடுறியோ?
ஏன் பெரியத்த இப்படி எல்லாம் பேசுறீங்க? நீலாம்பரி அக்கா பேசிட்டு இருந்ததை நானும் கேட்டுட்டு தான் இருந்தேன். சரி, கீர்த்திக்கு ஒரு நல்ல வரன் வருது, அதையே நகை இல்லைனால நம்ம தள்ளி போடணும். என்கிட்ட இருக்க நகையை வச்சு அவளுக்கு மாப்பிள்ளை பிடிச்சிருந்தா கல்யாணத்தை பண்ணி வைங்க அத்தை.
பூமாரி என்னம்மா பேசுற?
சும்மா இருக்கலா, நீ ஒரு லூசு மாதிரி அழுதுகிட்டே இருக்க. உன் மருமக இருக்காளே பூமாரி, சரியான நடிப்பு கறி பத்துக்க. நான் பேசுனதை ஒட்டு கேட்டுட்டு பெரிய நல்லவ மாதிரி நகையை கொண்டு தாராளாம். எப்படியும் நீ வேண்டான்னு தான் சொல்ல போறா. அதுக்கு இந்த அம்மா டிராமா போடுறா.
அத்தை தப்பா எடுத்துக்காதீங்க அத்தை. நீலாம்பரி அக்கா சொன்ன அடுத்த நிமிஷமே பீரோக்குள்ள சும்மா தான் என் நகை இருக்கு. சரி, இந்த நகையை வச்சு கீர்த்தி கல்யாணத்தை நல்லபடியா முடிச்சு வைக்கணும்னு தான் நினைச்சேனே தவிர நான் டிராமா போடணும்லாம் நினைக்கல.
பூமாரி உன் நல்ல மனசு எனக்கு புரியுதுமா. இருந்தாலும் உன் நகை எனக்கு வேண்டாமா. உங்க அப்பா அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டு பார்த்து பார்த்து உனக்கு போட்டிருப்பாங்க. வேண்டாமா, கொஞ்ச நாள் கழிச்சு கீர்த்தி கல்யாணத்தை பாத்துக்கலாம்.
ஐயோ அத்தை, அதெல்லாம் ஒன்னும் நினைக்க மாட்டாங்க. நம்ம வீட்டு பொண்ணு நல்லா வாழ போறான்னு நினைச்சா நம்மளுக்கு சந்தோஷம் தானே அத்தை. பாவம் அவளும் இங்க இருந்து எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சிட்டு இருக்கா. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வேற நல்ல வசதின்னு சொல்றாங்க. அங்க போயாச்சும் அவ நல்ல நிம்மதியா வாழட்டும் அத்தை. நீங்க முதல் வேலையா இந்த நகையெல்லாம் வாங்கிக்கிட்டு நீலாம்பரி அக்காவை போய் பாருங்க. மாப்பிள்ளை போட்டோ கேட்டு நம்ம கீர்த்தி கிட்ட காட்டுங்க. அவளுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா விசாரிச்சுட்டு நம்ம சீக்கிரமாவே கல்யாணத்தை முடிச்சிடலாம் அத்தை.
பூமாரி
அத்தை கவலைப்படாதீங்க அத்தை. அவளும் இப்ப படிச்சு முடிக்க போறா. நம்ம கல்யாணம் பண்ணி முடிச்சிட்டோம்னா நமக்கு ஒரு கடமை முடிஞ்சிருச்சுல அத்தை. நாலு பேர் நம்மள தப்பா பேச மாட்டாங்கல்ல.
பூமாரி, பெத்த பிள்ளைகள் கூட இந்த காலத்துல உதவி பண்ணாதுமா. ஆனா நீ மருமகளா இருந்தா கூட இவ்வளவு பெரிய உதவிய பண்ணி இருக்கமா. இத நான் ஒரு நாள் என் வாழ்க்கையில மறக்கவே மாட்டேம்மா.
ஐயோ அத்தை, அழாதீங்க அத்தை. எனக்கு ஒரு தங்கச்சி இருந்திருந்தா நான் இந்த உதவி பண்ணிருக்க மாட்டேனா? கீர்த்தியும் எனக்கு தங்கச்சி மாதிரி தான் அத்தை.
டேங்கப்பா, உங்க அக்கா தங்கச்சி உறவு முறையெல்லாம் கொஞ்சம் ஓரமா தள்ளி வைங்க. மாமியார்கிட்ட இப்ப குடுக்குற மாதிரி குடுத்துக்கிட்டு புருஷன் வந்த உடனே அவனை விட்டுட்டு அப்படியே பின்னாடி வாங்கிட்டு வர சொல்லாதானே?
ஐயோ அத்தை,
எதுக்கு சொல்றேன்னா, இல்லத்த உங்க பையன் சம்மதிக்க மாட்டேன்றாரு, அதனால நகையை கொடுத்துருங்கத்த அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிடாதானே, அதுக்கு தான் சொல்ல வந்தேன்.
என்னக்கா இப்படி எல்லாம் பேசுற? இந்த பிள்ளை எவ்வளவு பாசத்துல வந்து கொடுத்திருக்கா, நீ அவளையே ஏன்க்கா சந்தேகப்பட்டுட்டே இருக்க?
கலா, உனக்கு ஒண்ணும் தெரியாது, எவ எப்படி எப்படியெல்லாம் எந்த நேரம் மாறுவாள்வன்னு. ஏ, நீ முதல்ல அவகிட்ட நகையை வாங்கு, நேரம் ஆக ஆக அவ்வளோ மனசு மாறிடுவாள்வ. நகையை வாங்கிட்டு நீலாம்பரிகிட்ட போய் மாப்பிள்ளை போட்டாவ வாங்கிட்டு வா, பாப்போம் அந்த பையன் எப்படி இருக்கா என்ன ஏதுன்னு.
ஐயோ அக்கா, பூமாரி அக்கா பேசிட்டானே, மனசுல எதுவும் வச்சுக்காதம்மா.
இந்தாங்க அத்தை. ஐயோ அதெல்லாம் நான் ஒன்னும் தப்பா நினைக்கல அத்தை. நீங்க முதல்ல நீலாம்பரி அக்கா கிட்ட போய் மாப்பிள்ளை போட்டோ வாங்கிட்டு வாங்க.
ஆ தெரியுமா.
கண்ணீரை தொட, அதான் மருமக போயிட்டால, சும்மா சிரி. பொண்ணுக்கு நகையும் கிடைச்சாச்சு, இனிமே கல்யாணத்தை ஜாமு ஜாமுன்னு நடத்திட வேண்டியதானே.
போக்க, நீ வேற இப்படி பேசாத, மனசுக்கு சங்கடமா இருக்கு. அந்த பிள்ளை வேற தனக்குன்னு ஒரு நகை கூட வச்சுக்காம அவ்வளவு நகையை தூக்கி தந்துட்டா, பார்க்கவே எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா?
ஏட்டி, உன் மருமக இருக்காளே சரியான காரியக்காரி, நகைய குடுக்கற மாதிரி கொடுத்துக்கிட்டு இந்த வீட்டையும் நிலத்தையும் அவ எழுதி வாங்குறாளா இல்லையான்னு பாரு. நான் சொல்றது கண்டிப்பா நடக்கும்.
அக்கா, என் மருமகளை பத்தி நல்லா தெரியும்க்கா, பூமாரி அப்படிப்பட்ட ஆளு கிடையாதுக்கா.
லூசு, நீ எல்லாத்தையும் இப்படிதான் நம்பிக்கிட்டே இருப்ப. போக போக உனக்கு நான் சொன்னதெல்லாம் புரியும். போ போ, முதல்ல அந்த நகையெல்லாம் கொண்டு பீரோல கொண்டு வை. இருக்கிற நகை விலை ஏறிட்டு இருக்க காலத்துல திருடங்கடை வந்து கொள்ளையடிச்சிட்டு போயிடாம.
ஆ சரிக்கா.
கலாக்கா, மாப்பிள்ள போட்டோ வச்சிருக்கேன், எல்லாரும் பாக்குறீங்களா?
அட மாப்பிள்ளை போட்டோ வந்துருச்சா? குடுங்க குடுங்க, நான் பாக்குறேன். ஆஹா ஆஹா, என்கிட்ட குடுங்க அக்கா, நான் பாக்குறேன். ஏய் நிலா, நீ சின்ன பொண்ணு, உனக்கு ஒண்ணும் தெரியாது. முதல்ல அண்ணன் பாக்குறேன். அக்கா போட்டோ கொடுங்கக்கா.
ஐயோ, சின்ன பிள்ளை இல்ல, நீங்க பார்க்கலன்னா இப்ப ஆகாது. ஏமா, எங்க கிட்ட போட்டா முதல்ல காட்டுமா.
வரிசையா மாப்பிள்ள போட்டாவை காட்டுறேன்ப்பா. முதல்ல பெருசுட்ட இருந்து ஆரம்பிப்போம். பெருசு, முதல்ல மாப்பிள்ள போட்டாவே நீங்க பாருங்க.
எட்டி என்னடி பெருசு கிருசுனா வாயை உடச்சு விடாம பாத்துக்க. உன்னை விட 10 வயசான அதிகம்.
கிழவிக்கு நினைப்பு தான் இளம துள்ளாடுதுன்னு. ஆண்டி பாருங்க ஆண்டி போட்டோவை.
அது எட்டி என்னடி இது மூஞ்சி அவனும் வயசு எப்படி அவனுக்கு ஒரு 40 வயசு இருக்கும் போல இருக்கு.
என்கிட்ட கேட்டா எனக்கு என்ன தெரியும்? அந்த குட்டச்சி தானே பார்த்தா மாப்பிள்ள, அவகிட்ட போய் கேளுங்க.
ஏக்கா, மாப்பிள்ளை என்ன ரொம்ப வயசானவனா? போட்டோவை காட்டு.
பாரு போட்டாவ, அவளுக்கு கள்ள புத்தி இருக்கிறதுனாலதான் அங்க வீட்டுக்கு வரல, ஓடிட்டா.
ஐயோ, இது என்ன மாப்பிள்ளை இப்படி இருக்கா? கீர்த்தி சூப்பர் ஜோடி தான் உனக்கு. நீங்க ரெண்டு பேரும் நடந்து போனீங்கன்னா அப்பாவும் பொண்ணும் மாதிரி இருக்கும்.
பாருமா எப்படி கிண்டல் பண்றான்னு. நான் உன்கிட்ட கேட்டனா இப்ப எனக்கு கல்யாணம் வேணும்னு? ஆ, ஒரு வயசானவனை போய் பாத்திருக்க.
என்ன கலா, பக்கத்து வீட்டுக்காரி நம்மள நல்லா ஏமாத்திட்டா போல இருக்க. இவனை பார்த்தா நம்ம பிள்ளைய ரெண்டாவது கல்யாணமா கேக்குறான்னு நினைக்கிறேன்.
இருக்கா, என் பிள்ளைய அப்படி இப்படி நான் ரெண்டாம் தரத்துக்கு கொடுப்பேன். இரு இரு, நீலாம்பரி வரட்டும், அவளுக்கு இருக்கு.
அத்தை இருங்க அத்தை, நீலாம்பரி அக்கா தெளிவா சொன்னாங்களே, பையனுக்கு ஒரு 25 இல்லைன்னா 26 வயசு இருக்கும், அவங்களுக்கு ஒரு அக்கா இருக்கு, நல்ல வசதியான குடும்பம்னு. எனக்கு தெரிஞ்சு மாப்பிள்ளை போட்டோ ஏதாச்சும் மாறி இருக்கும்னு நினைக்கிறேன். அவசரப்பட்டு கோவப்பட்டு பேசிடாதீங்க அத்தை.
ஆமா பூமாரி, நீலாம்பரி தான் நல்ல பிள்ளைய. நானும் அப்படிதானே நினைச்சிட்டு இருந்தேன். கடைசியில இப்படி ஒரு மாப்பிள்ளையெல்லாம் காட்டியிருக்கா.
சின்ன பொண்ணு. Yes, come in.
அட மாப்பிள்ளையே வந்துட்டாரு.
என்னது மாப்பிள்ளையா? அதுக்குள்ள வந்துட்டானா?
என்னங்கடி எல்லாருமே நீங்க இவனை போய் மாப்பிள்ளைன்னு சொல்றீங்க? இவனை நான் லவ் பண்றேன், இவன் என் லவ்வரு.
என்னக்கா சொல்றீங்க? இவ்ளோ நேரம் மாப்பிள்ளை போட்டோன்னு தோ இவர் போட்டோவை தான் காட்டிட்டு இருந்தீங்க.
அச்சோ, மாப்பிள்ளை போட்டோவை தானே பார்த்துட்டு இருந்தேன். கை தவறி இந்த லூசு பைய போட்டோவா வந்திருக்கு. சாரி சாரி, இந்த ஒரு நிமிஷம் காட்டுறேன்.
என்ன சின்ன பொண்ணு இவ்வளவு அஜாக்கிரதையா இருப்பாவ? ஒரு நிமிஷத்துல எல்லாத்தையும் பயம் காட்டிட்டியே.
போங்கக்கா, என்னை திட்டாதுங்க. நானே மனசு உடைஞ்சு போய் இருக்கேன் தெரியுமா?
ஏன் சின்ன பொண்ணு ஏன் அழுவுற?
பின்ன என்னக்கா, ஒரே ஒரு போட்டோவை தான் காட்டுனேன். இவன் மூஞ்ச வெய்ய நீங்க எல்லாரும் கிளவன், சோடா புட்டி கண்ணாடி, ரெண்டாம் தரமா மூணாம் தரமா ஏழாம் தரமான்னு கிண்டல் பண்றீங்க. ஏக்கா எனக்கு இப்ப கஷ்டமா இருக்குக்கா. ஏன் தான் இவனை லவ் பண்ணனே தோணுது.
பிள்ளைகளா சிரிக்காதுங்க, அவளே மனசு கஷ்டத்துல இருக்கா, பல்ல காட்டிட்டு இருக்கியே.
சிரிக்கட்டுங்க, கல்யாணத்துக்கு முன்னாடியே எல்லாரும் நாலு விதமா பேசுறாவ. கல்யாணம் முடிஞ்ச பிறகு ஒரு தாத்தா கூட போறா அப்பா கூட போறான்னு தானே நீ சொல்லுவாவ. என்ன சின்ன பொண்ணு, நாலு பேரு நாலு விதமா சொல்லதான் செய்வாங்க. நீ ஏன் மூஞ்ச பார்த்தா லவ் பண்ண, மனச பார்த்து தானே லவ் பண்ண. கோச்சுக்காத சின்ன பொண்ணு, கல்யாணம் முடிஞ்சு நம்ம ரெண்டு பேரும் பைக்ல போகும்போது சூர்யா ஜோதிகா மாதிரியே இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. ஆ, தொடப்ப கட்ட. யோ, உன்னை யார் ஏன் இங்க வர சொன்னா? உனக்கு என்னதான் பிரச்சனை? என்ன சின்ன பொண்ணு, நீ என்ன சொன்ன? ஈவினிங் நம்ம மாலுக்கு போலான்னு சொன்னல. நானும் உனக்கு போன் பண்ணி பண்ணி பாக்குறேன், போனே எடுக்க மாட்டேன்ற. அதான் உங்க வீட்டுக்கு வந்தேன். அம்மா சொன்னாங்க பக்கத்து வீட்டுக்கு போயிருக்கான்னு, அதான் வந்தேன். வந்து தொலைகிறேன், என்ன பண்றது? எனக்கு வேற மாப்பிள்ளையும் செட் ஆகல. எனக்கு கிடைச்ச ஒரே இழிச்ச வாயன் நீ மட்டும்தான்.
எக்கா உங்க சண்டையெல்லாம் அப்புறமா வச்சுக்கோங்க, மாப்பிள்ளை போட்டோவை காட்டிட்டு போங்கக்கா.
சாரி சாரிப்பா, இந்த மாப்பிள்ளை போட்டோவை காட்டுறேன். எனக்கு இந்த கூமுட்டைய பார்த்த உடனே என் மைண்ட் பிளாங்க் ஆயிடுச்சு. சுபி, இந்த மாப்பிள்ளை போட்டோ பாரு, கலக்கா பாருங்க.
அடடடடடா, மாப்பிள்ளை சும்மா ஹீரோ மாதிரி இருக்காரே.
ஏய், போட்டோவை வாங்கி குடுடா, நான் பாக்குறேன்.
அவ்வளவு சீக்கிரம் காட்டிடுவோமா?
சே, என்ன பிள்ளைகள் வளர்த்து வச்சிருக்க, வெக்கம் கட்ட பிள்ளைங்களா இருக்குது. மாப்பிள்ளை போட்டாவே எனக்கு காட்டு காட்டுன்னு இப்படி அலையிறா. நம்மளும் அந்த காலத்துல இருந்தவன் மாப்பிள்ளை போட்டாவை காட்டும் போது பார்க்க கூட மாட்டோம்.
இப்படியும் இருக்காங்களே.
விடுக்கா, நீ என்ன அந்த காலத்துல இருக்கா? பிள்ளைகள்ட்ட நம்ம போட்டோவை காட்ட வேண்டாமா?
ஆ, ஆ.
கீர்த்தி, மாப்பிள்ளைய பாரு எப்படி இருக்கான்னு.
ஆ ஆ, பாத்துட்டேன்க்கா.
என்ன கீர்த்தி, மாப்பிள்ளைய புடிச்சிருக்கா இல்லையா?
ஆ, பிடிச்சிருக்குக்கா.
என்ன கீர்த்தியா இது, இப்படி வைக்கப்படுறா?
ஏ போடா.
கலாக்கா, பொண்ணு ஓகே சொல்லிட்டா. இனிமே அடுத்தது மாப்பிள்ளைய பொண்ணு பார்க்க வர சொல்லிடுவோமா?
ஆமா சின்ன பொண்ணு, கொஞ்சம் விசாரிச்சுட்டு அப்புறம் மாப்பிள்ளை பொண்ணு பார்க்க வர சொல்லுவோம்.
ஆ தெரிக்கா, நான் போய் இந்த விஷயத்த நீலாம்பரிட்ட சொல்லிடுறேன்.
ஆ சரிம்மா.
ஏ லூசு, இங்க நான் என்ன கதையா சொல்லிட்டு இருக்கேன்? வாய பேன்னு பழந்து வச்சு பாத்துட்டு இருக்க. வா வீட்டுக்கு போலாம். ஆ வா சின்ன பொண்ணு போலாம்.
ஐயப்பா, என் கண்ணாடி போட்டவனே, இப்படி ஒரு பொண்ணு உனக்கு தேவைதானா? கல்யாணத்துக்கு முன்னாடியே உன்னை இந்த மானங்கட்ட கேள்வி கேக்குறா. இவளை நீ கல்யாணம் பண்ணிட்டு விளங்கிடும். தம்பி நல்லா யோசித்துக்கோ, கல்யாணன்றதே 1000 காலத்து பயிர் சரியா? இவளை நீ கல்யாணம் பண்றதுக்கு எனக்கு தெரிஞ்சு நீ சும்மாவே இருந்துட்டு போலாம்.
அட நாசமா போற கிழவி, எனக்கே எத்தனையோ வருஷம் கழிச்சு இப்பதான் கல்யாணம் ஆக போகுது, இதையும் கெடுத்துருவா போல இருக்க.